சாத்தானின் வீழ்ச்சிதனை கண்ணால் நான் தினம் காண்பேன். சாத்தானின் வீழ்ச்சிதனை கண்ணால் நான் தினம் காண்பேன். உலகின் மீட்பரே உம்மை துதிப்பதும் புகழ்ந்து பாடுவதும் மிகவும் நல்லது. தொடர்ந்து பாடிக்கொண்டே இருக்கலாம். கண்மலையான என் கர்த்தர் உத்தமர், அநீதி அவரிடத்தில் இல்லை என்று சொல்லவே நான் இந்த பூமியில் படைக்கப்பட்டிருக்கிறேன். எத்தனை விதமான உபத்திரவங்கள் வந்தாலும், எத்தனை விதமான சூழ்நிலைக்கு மத்தியில் நான் கடந்து செல்ல நேர்ந்தாலும் என் கர்த்தரிடத்தில் அநீதி இல்லை, அவர் ஒரு நாளும் தீமையினால் என்னை சோதிக்கிறவர் அல்ல என்பதை சொல்லக்கூடிய ஒரு துதியின் ஆராதனையினுடைய வாழ்க்கையை நான் வாழ்ந்து கர்த்தருக்கு உகந்த வாழ்க்கையை, சாட்சிக்குரிய வாழ்க்கையை துதிக்கிற ஒரு மனிதனாய் நான் வாழ வாஞ்சிக்கிறேன். ஆம், கர்த்தருக்கு மிகவும் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தரை துதிப்போம். எப்பேற்பட்ட சூழ்நிலைக்கு மத்தியில் நாம் இருந்தாலும் இயேசு கிறிஸ்து தேவனாகிய கர்த்தரை துதித்ததைப் போல நாம் துதித்து கொண்டே இருப்போம், துதித்து கொண்டே இருப்போம். துதி துதிக்கும் பொழுது தேவ ஆவியானவர் நமக்குள் இறங்குகிறார். பரிசுத்த வல்லமை நமக்குள் இறங்குகிறது. நோய்கள் நீங்குகிறது, பிணிகள் நீங்குகிறது, கட்டுகள் நீங்குகிறது. முழுமையான விடுதலை, முழுமையான சமாதானம், மனச்சோர்விலிருந்து பரிபூர்ண விடுதலையை தேவன் நமக்கு கொடுக்கிறார். ஒடுங்கின ஆவியுடையவர்களுக்கு துதியின் ஆடையை கொடுக்கிறார். துதியின் மத்தியில் வாசம் செய்கிற தேவன் நமக்குள் வாசம் செய்யவே நமக்கு அவரை துதிக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்திருக்கிறார். எனவே நம் தேவைகளை கர்த்தருக்கு தெரிவிப்பதற்கு முன்பதாக தேவனை துதிப்போம். துதிப்பதற்கு அதிக நேரம் எடுத்துக்கொள்வோம். துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான். அவனை ஓட வைக்கிறதுக்கு முதல்ல நம்ம கர்த்தரை துதிக்கணும். நம் தேவைகளை காட்டிலும் நம் தேவன் பெரியவராயிருக்கிறார். அவரை துதிப்போம், அவரை ஆராதிப்போம், அவரை மகிமைப்படுத்துவோம். துதியினால் ஜெயம் எடுப்போம். இயேசு கிறிஸ்துவினால் நாம் முற்றிலும் விடுதலையாக்கப்பட்டவர்களாய் இருக்கிறோம். வெற்றி பெற்றவர்களாய் வாழ தொடர்ந்து துதிப்போம். துதி ஆராதனையிலே ஏறெடுப்போம். ஆமென். God bless you. Have a good day.